ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது TTT talks. நான் உங்கள் T3. And இந்த வீடியோவில் T1மே நம்ம கூட இருக்காரு. இன்றைக்கி நம்ம வீராதி வீரன் செக்மெண்ட்டில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. பட் இது நாங்களாக டிசைட் பண்ணது கிடையாது. That last video பக்கியோட பெஸ்ட் மூமெண்ட்ஸை பற்றி பேசியிருப்போம். அதில் ஒருத்தர் கடவுளே உசோப்பே அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ நாங்களும் ஏன் நம்ம உசோப்பை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு டிசைன் பண்ணி இன்றைக்கி நம்ம உசோப்போட டாப் 10 பெஸ்ட் மூமெண்ட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்புறம் என்ன, வீடியோவை ஆரம்பிக்கலாமா? உசோப்புக்கு எத்தனையோ பெஸ்ட் மூமெண்ட்ஸ் இருக்குது. பட் ப்ரீ டைம் ஸ்கிப்பில் ஆர்லாங்லேயே தலைவன் மாஸ்க் காமிச்சிருப்பான். That Usopp பேசிக்காக பயந்தாங்குழி அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு normal human without any physical ஸ்ட்ரென்த்தோட ஒரு ஃபிஷர்மேனை டிஃபீட் பண்ணுறதுனா சும்மா வாங்க. எஸ், எபிசோட் 40 உசோப் அண்ட் சாஞ்சியோட மொமெண்ட்ஸை காமிச்சிருப்பாங்க. லைக் அவங்க அவங்களுக்கான ஆப்போனண்ட் டிஃபீட் பண்ணுற மொமெண்ட் தான். இதில் ஸ்பெஷலே நம்ம உசோப் தான். சியூ அப்படின்ற ஒரு ஃபிஷர்மேன் கிட்ட இருந்து தலை தெறிக்க ஓடுவான். அப்போ பின்னாடி இருந்து அந்த சியூ அப்படின்றவன் வாட்டர் புல்லட்ஸ் யூஸ் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணிட்டு அட்டாக் பண்ணிட்டு வந்திருப்பான். அப்போ உசோப் வழக்கம் போல இறந்த மாதிரி நடிச்சு இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவான் அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் அங்கே தான் ட்விஸ்டே இருக்குது. Because தலைவன் ட்ரிக்காக சியூவை ஃப்ளேமபிள் சப்ஸ்டன்ஸை யூஸ் பண்ணி அதில் ஃபயர் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணி மாசா டிஃபீட் பண்ணுவான் பாருங்க. உசோப்பு நீ தாம்ல அப்படின்ற ஒரு மொமெண்ட்டாக அது எனக்கு இருந்துச்சு. உண்மையிலே எனக்கு இது ஒரு பெஸ்ட் மொமெண்ட்டாக தான் இருந்துச்சு.
எனக்கு யுசப்போட ஃபர்ஸ்ட் பெஸ்ட் மூமெண்ட்டா எனக்கு தோன்ற ஒரு விஷயம் யுசப்போட இன்ட்ரோ தாங்க சொல்லுவேன். Because அந்த இன்ட்ரோல வந்து பார்த்தீங்கன்னா, அவர் இருக்கக்கூடிய அந்த ஐலாண்ட்ல அவர் சொல்றது எல்லாமே பொய் அப்படின்ற மாதிரி தான் அந்த ஊர்க்காரங்கலாம் நம்பிட்டு இருப்பாங்க. Because வந்து எல்லா வாட்டியுமே அவர் பொய் தான் சொல்லிட்டு இருப்பாரு. இந்த மாதிரி பைரட்ஸ் வராங்க, பைரட்ஸ் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த இடத்துல வந்து புலி வருது, புலி வருதுன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு ஃபைனலா உண்மையிலேயே புலி ஊருக்குள்ள வரும்போது அந்த இடத்துல யாருமே நம்ப மாட்டாங்களே. சேம் அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே பைரட் வரும்போது அவங்க ஊர்க்காரங்க சுத்தமா நம்பாத மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. ஆனா இருந்துமே அந்த இடத்துல இவரோட இன்ட்ரோ சூப்பராகவே டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதாவது இவர் எல்லாருக்குமே பொய் தான் சொல்றாரு, அப்படி இருந்துமே இவருக்கு ஒரு திக் ஃப்ரெண்ட் இருக்காங்க அப்படின்னு நம்ம காமிச்சு அவங்களுக்காக தான் இவர் நிறைய பொய்யுமே சொல்றாரு. ஸோ அவங்க கூடவே ரொம்பவே பாண்டிங்கா இருக்காரு அப்படின்றத நமக்கு சூப்பராகவே காமிச்சிருப்பாங்க. அந்த கேரக்டர் போய் கியான்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த இன்ட்ரோவை ஒரு லவ்லி பாண்டிங்கா காமிச்சிருப்பாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துங்க. ஸோ அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் பெஸ்ட் மூமெண்ட்டா நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஸோ இவர் என்னதான் பொய் சொல்ற ஒரு பர்சனா இருந்தாலுமே இவருக்குள்ளேயுமே ஒரு நல்ல மனசு இருக்குன்றதை இந்த இடத்துல நமக்கு புரிய வச்சிருப்பாங்க.
இன்னொரு மொமெண்ட் த்ரில்லர் பார்க்கில் இருக்குது. That பெரோனா அப்படின்ற ஒரு ஆன்டகனிஸ்ட்டை த்ரில்லர் பார்க்கில் பயங்கர ஃபேமஸ்னே சொல்லலாம். அதுவும் அவரோட யூனிக்கான எபிலிட்டியே ஹொரஹொரா நோமி அப்படின்ற மீன்ஸ் கோஸ்ட்டை யூஸ் பண்ணி ஆப்போனண்ட்டோட மோட்டிவேஷனு மாரல் எல்லாத்தையுமே நெகட்டிவாக மாற்றிடுவா. ஸோ அப்படி ஒரு அட்டாக்கை வச்சு ஈவன் மான்ஸ்டர் ட்ரையோவான சாஞ்சி, ஜோரோ, லூஃபி இவங்களே சாஞ்சிடுவாங்க. ஆனால் அங்கே தான் தலைவன் உசோப்பு தக கம்பா தட் எம்மா எனக்கு எதுவுமே ஆகாதுமா, ஏன்னா நான் நேச்சுரலாகவே நெகட்டிவ் தாமா அப்படின்னு சொல்லி எனலுக்கு எப்படி நேச்சுரல் ஆப்போனண்ட்டாக லூஃபி இருப்பானோ அதே மாதிரி பெரோனாவோட நேச்சுரல் ஆப்போனண்ட்டாக இங்கே உசோப் இருப்பான். அதுக்கப்புறமா ஃபேக்கான ஹேமரை யூஸ் பண்ணி மென்டலாக பெரோனாவை அஃபெக்ட் பண்ணி அவளை மாசா டிஃபீட்டும் பண்ணியிருப்பான். கண்டிப்பாக இது ஒரு பெஸ்ட் மொமெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன்.
ஸோ எனக்கு யுசப்போட இன்னொரு ஃபன்னான மூமெண்ட்டுமே எனக்கு ரொம்பவே ஃபேவரட்டாக இருக்குங்க. அது என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது வேக்கம் மோல் அப்படின்னு மாதிரி சொல்கிறேன். ஸோ என்னடா அது வேக்கம் மோல் ஃபைட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இந்த ஃபைட் அலபஸ்தால தான் நடந்திருக்கும். இந்த இடத்துல மோகு நோ மீ அப்படின்ற அந்த ஒரு கேரக்டரை வந்து இவர் தன்னோட ஹேமரை யூஸ் பண்ணி அடிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. எதனாலனா அவர் வந்து லூஃபி இந்த இடத்துல கிங் ஆஃப் the பைரட்டா மாற மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கலாய்ச்சிருப்பாரு. ஸோ அந்த ஒரு கோபத்துல வந்து பாத்தீங்கன்னா யூசப் நீ எப்படி என்னோட கேப்டன் அப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா தன்னோட ஹேமரை யூஸ் பண்ணி அடிக்க வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒரு மொமெண்ட்டை உண்மையிலேயே செம்ம ஃபன்னா எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பாங்க. சார் கண்டிப்பா இந்த கேம் ஆடினவங்களுக்கு இந்த ஒரு ஃபன் மொமெண்ட் எப்படி இருக்கும்ன்றது தெரியும். ஸோ உண்மையிலேயே செம்ம ஃபன்னா அந்த ஒரு மொமெண்ட்டை நமக்கு கன்வே பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மூலியமா உசப்புமே லைக் எப்படி ஜோரோ அஞ்சி இவங்க எல்லாருமே தன்னோட கேப்டனை யாராவது தப்பா பேசினா அவங்க வந்து மறுபடியும் போய் ஃபைட் பண்ண போவாங்களோ அதே மாதிரி இந்த இடத்துல யுசப்புமே இருக்காருன்றதை நமக்கு இதுல இருந்து காமிச்சிருப்பாங்க. அது சூப்பரா இருந்துங்க.
நெக்ஸ்ட் ஒரு மோஸ்ட் ஹார்ட் பிரேக்கிங் மொமெண்ட் தான். என்னன்னா வாட்டர் 7 ஆர்கே ஸ்ட்ரா ஹாட் க்ரூக்கு செட் ஆகலைன்னு நினைக்கிறேன். Because க்ரூவில் ஒரு பிரிவு நடந்திருக்கும், லைக் ராபின் போயிடுவா. பட் இதோட ஸ்டார்ட் வந்து உசோப் கிட்ட தான் ஸ்டார்ட் ஆகிரும். லைக் ஸ்கைபே ஈவெண்ட்டுக்கு அப்புறமா கோயிங் மேரி ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கும். மீன்ஸ் இதுக்கு மேலே அதை யார் நினைச்சாலும் சரி பண்ண முடியாது அப்படின்ற ஸ்டேஜுக்கு போயிருக்கும். ஸோ அந்த நிலைமைக்கு போனதுக்கு அப்புறமா லூஃபி இதுக்கு மேலே நம்ம கோயிங் மேரிக்கு குட் பை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, உசோப்னால காயா கொடுத்த ஷிப் அப்படின்றத தாண்டி கோயிங் மேரி உசோப்க்கு ரொம்ப பிடிக்கும். அதில் சின்ன ஸ்கிராட்ச் விழுந்தாலும் எப்படி சரி பண்ணணும் அப்படின்றத நிறைய எபிசோடில் காமிச்சிருப்பாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் உசோப்புக்கு அதை விட மனசே வராமல் அவன் கேப்டனே எதிர்த்து சண்டைக்கு போயிருப்பான். அண்ட் ஆரம்பத்தில் உசோப் நிறைய ட்ரிக்லாம் வச்சு லூஃபியை பயங்கரமாக அட்டாக் பண்ணுவான். ஈவன் இம்பாக்ட் டைல்லாம் வச்சு லூஃபியோட பவர்ஃபுல் அட்டாக் ரிவெட்லாம் பண்ணி விடுவான். ஆனால் இந்த என் லூஃபி தான் வின் பண்ண மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறமா உசோப் அந்த க்ரோ விட்டு எக்ஸிட் ஆன மாதிரி காமிச்சிருப்பாங்க. ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங் தான். ஆனால் எனக்கு என்னன்னா நிறைய பேர் இங்கே இடத்துல உசோப்பை தான் குறை சொன்னாங்க. டெக்னிக்கலாக லூஃபி தான் கரெக்டு, பட் நம்ம அந்த இடத்துல இருந்தோம்னா அதே விஷயத்தை தான் பண்ணியிருப்போம். ஸோ இங்கே ரெண்டு பேருமே தப்பு இல்லை, சூழ்நிலை தான் அப்படி ஆயிடுச்சு அப்படின்றது தான் நான் பார்க்குறேன்.
இப்போ T3 நமக்கு ஒரு பெஸ்ட் மூமெண்ட் சொல்லியிருப்பார்ல, சேம் அதுலேயே நமக்கு இன்னொரு பெஸ்ட் மூமெண்ட் கூட யூசப் இருக்குங்க. அது என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது ஃபைனலாக வாட்டர் 7 விட்டு இவங்க எல்லாருமே போகும்போது அந்த இடத்துல 1000 சன்னி அப்படின்ற அந்த போட்டை ஃப்ராங்கி தான் பண்ணி கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த போட் மூலியமா தான் இவங்க போற மாதிரி இருக்கும். அப்போ ஆக்சுவலாக உசப்பை அவங்க அந்த ஐலாண்டில் ஃபர்ஸ்ட் விட்டுட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. அப்போ உசப் வந்து வந்திருக்கிறப்ப அப்போ ஜோரோ நமக்கு லூஃபி கிட்ட கேட்கறப்ப இந்த இடத்துல உசப் வந்து தப்பு பண்ணியிருக்கான். ஸோ அதனால அதை பத்தி நீ என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்றப்ப அப்ப லூஃபி ஒரு வார்த்தை சொல்லுவான், இந்த மாதிரி அவன் என்கிட்ட சாரி கேட்டான் அப்படின்னா இப்போ கூட நான் அவனை நம்ம போட்ல இழுத்துக்கிறதுக்கு நான் தயார் அப்படின்னு நம்ம சொல்லுவான். அப்ப கரெக்டா கொஞ்சம் தூரம் போகும்போது உசப் வந்து சாரி அப்படின்ற மாதிரி கத்துறப்பதான் அப்ப லூஃபி என்ன பண்ணுவான், தன்னோட கையை யூஸ் பண்ணி உசப் ட்ராக் பண்ணிக்கிற மாதிரி காமிப்பாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேருமே அலறாம நம்ம காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ரொம்பவே ஹார்ட் பிரேக்கிங் மொமெண்டா இருக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி யாருக்குல ரெண்டு பேருமே ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஆனா என்னதான் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாலுமே ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு உசப் வந்து இவரோட க்ரூமேட் இல்ல, கிட்டத்தட்ட லூஃபி வந்து தான் கிட்ட இருக்கக்கூடிய எல்லாரையுமே நண்பர்களை தான் பாக்குறாரு அப்படின்றத நமக்கு இந்த இடத்துல சூப்பராகவே காமிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து லூஃபிக்கு ஒரு பெஸ்ட் மூமெண்டா மட்டும் இல்லாம உசப்புக்குமே இது ஒரு பெஸ்ட் மூமெண்டா நமக்கு கன்வே ஆயிருக்கும். ஸோ இது ஒரு ஹார்ட் பிரேக்கிங்கான மூமெண்ட் நான் கண்டிப்பா சொல்லுவேன்.
இன்னொரு மூமெண்ட் ட்ரெஸ் ரோசா தான். தலைவனோட பெரிய பெரிய சம்பவம்லாம் அங்கே தான் இருக்குது. அதில் நான் எதை பற்றி பேச போகிறேன்னா சுகரை டிஃபீட் பண்ணதான். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் உசோப் எதிர்ச்சியாக டிஃபீட் பண்ணிடுவான். அதுவும் அந்த ஸ்கேரி ஃபேஸை வச்சு காமிச்சு தான். ஸோ இதுக்கப்புறமா ஓகே இவளை டிஃபீட் பண்ண இதுதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இவரோட எபிலிட்டி யூஸ் பண்ணி ஒருத்தங்களை டாயாக மாற்றிடுவா. பட் அதுவும் அவள் கான்சியஸாக இருக்கணும்ல. நம்ம தலைவன் உசோப் பண்ணுறதுனால கான்சியஸ் போயிடும். பட் மறுபடியுமே கொஞ்ச நேரம் கழிச்சு அவள் எழுந்துடுவா. அப்போ லூஃபி அண்ட் லாவா ஏதோ ட்ரிக்லாம் பண்ணி பொம்மையாக்க பாப்பா.
ஆனால் அங்கே பில்டிங், அதுவும் பார்த்தீங்கன்னா பில்டிங் டாப்பில் இருக்கும். அங்கேருந்து உசோப் ரொம்ப டிஸ்டன்ஸில் இருப்பான். அண்ட் வெறுமா அவங்க ஆறா வச்சு மட்டும்தான் உசோப் கெஸ் பண்ணி ஒரே சான்ஸ் தான், மிஸ் ஆனால் அவ்வளோதான் அப்படின்ற நேரத்தில் டக்குன்னு ஒரு ஸ்னைப்பை போட்டு ஷூட் பண்ணி அந்த டிஸ்டன்ஸ்லேருந்து அடிப்பான் பாருங்க. கரெக்டாக அவ்வளோ டிஸ்டன்ஸை தாண்டி சுகரோட ஃபேஸ் கிட்ட போய் அந்த ஸ்கேரி ஃபேஸ் மறுபடியுமே ஷோ ஆகும். அப்பாவை மறுபடியுமே நாக் அவுட் ஆகுற மாதிரி செமையை காமிச்சிருப்பாங்க. ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒரு மொமெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன்.
எனக்கு டெஸ்ரோசால ரொம்பவே ஒரு பெஸ்ட் மூமெண்ட்டா தோன்ற முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு லைக் ஒரு இடத்துல ஆக்சுவலா காட் உசப் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அது உண்மையிலே நம்மளாலே ஏத்துக்க முடியாது. என்னடா இது இந்த மாதிரி காட் உசப் அப்படின்னு நம்ம சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான டெஃபினேஷன் மாதிரி ஒரு சீன் வச்சிருப்பாங்க பாருங்க. செம்ம ஃபன்னா இருக்குங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து அங்க இருக்கக்கூடிய பெரிய பைரட்ஸை வந்து தன்னோட ஒரு பெரி மூலியமா தான் அவங்கள வந்து டாயா மாத்திருப்பா. ஸோ அவங்கள திருப்பி இந்த இடத்துல காப்பாற்றணும் அப்படின்னா இந்த இடத்துல டிஃபீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப உசப் வந்து பாத்தீங்கன்னா சுகரை வந்து டிஃபீட் பண்ற போகிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல சுகர் வந்து உசப்பை பிடிச்சி வச்சிருப்பாங்க. அப்ப கரெக்டா சுகர் வந்து பாத்தீங்கன்னா உசப்புக்கு ஒரு பெரிய கொடுக்குற மாதிரி இருக்கும். அது ரொம்பவே ஹாட்டா இருக்கும்னு சொல்லலாம். அந்த இடத்துல ரொம்ப கேரியான ஒரு ஃபேஸ் வச்சு நமக்கு சுகரை வந்து டிஃபீட் பண்ணாம நமக்கு காமிச்சிருப்பாங்க. அது கூட பரவாயில்லைங்க. அதுக்கு அடுத்த மொமெண்ட் தாங்க செம்ம ஹைலைட். என்னன்னா அங்க இருக்கக்கூடிய எல்லா பைரட்ஸுமே நார்மலா மாறிடுவாங்க. மாறினதுக்கு அப்புறமா இதெல்லாமே நம்ம வந்து உசப்னாலதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு காட் உசப் ஒரு பயங்கரமா தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க பாருங்க. அது ஒண்ணுமே செமையா இருக்குங்க. எதாச்சும் நடந்த ஒரு விஷயம், ஆடா பாவிகளா என்ன இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல கொண்டு வந்து விட்டீங்களடா அப்படின்ற யுசப்போட மைண்ட் செட் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல மத்தவங்க எல்லாருமே தன்னை யுசப் வந்து காப்பாத்தனா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுவாங்களே. அது மட்டும் இல்லாம இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா 500 பில்லியன் பெரிஸ் கொடுப்பாங்க பாருங்க. அதெல்லாம் சூப்பரா இருக்குங்க.
அதே மாதிரி எனிஸ் லாபியில் ராபினை CP9 கடத்திட்டு போயிருப்பாங்க. அப்போ அவளை காப்பாற்ற மொத்த ஸ்ட்ரா ஹேட் மெம்பர்ஸும் வந்திருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல ராபின் நமக்காக நம்ம க்ரூமேட்ஸ் வந்திருக்காங்களே அப்படின்னு கத்தி அழும்போது லூஃபி ஒரே வார்த்தை தான் சொல்லுவான், சொகி கிங்கு ஃபிளாகை ஷூட் பண்ண அப்படின்னு சொன்னதும் யோக்காய் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட ஹெசிடேட்டே பண்ணாமல் ஃபயர் பேர்ட் ஸ்டைலை யூஸ் பண்ணி ஷூட் பண்ண உடனே அந்த செகண்ட்லேருந்து வேர்ல்டு கவர்மெண்ட்டுக்கு எதிராக வாரே ப்ரொப்போஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சூப்பராக சொல்லியிருப்பாங்க. அது உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு மொமெண்ட்னே நான் அதை சொல்லுவேன்.
ஸோ லாஸ்ட் ஒரு ஒன் ஆஃப் the best மூமெண்ட்டாக எனக்கு தோன்ற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் கண்டிப்பாக டொன்டட்டோ கிங்டம், ஸோ அந்த கிங்டம் நம்ம சொல்லலாம். ஸோ உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிங்டம்ல இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் எல்லாருமே கிட்ட லிலி பூட்ஸ் மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே யுசப் வந்து ரொம்பவே நம்புற மாதிரி காமிச்சிருப்பாங்க. Because அவங்க வந்து ரொம்பவே இன்னசென்ட். ஸோ அவங்க யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி யுசப் வந்து நான் தான் எல்லா விஷயத்தையும் செஞ்சேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லி ஆசை காட்டியிருப்பாரு. ஸோ அதனால அவங்க நம்பிடுவாங்க. அப்ப நம்பியிருக்கும் போது அவங்க ஒரு இடத்துல அவங்களுமே சுகர்னால அட்டாக் பண்ணப்படுவாங்க. அப்ப வந்து இந்த இடத்துல லைக் அவ எப்படிதான் நம்மளோட யுசப் வந்து நம்மளை காப்பாற்ற வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல இவர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களை காப்பாத்தாம ஓடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. சோ அப்பதான் சுகர் சொல்லுவான், நீ இந்த மாதிரி வந்து தப்பான ஒரு இன்டென்ஷனோட நீங்க இருக்கீங்க, சோ இந்த மாதிரி அவன்லாம் உங்களை காப்பாத்த வரமாட்டான் அப்படின்னு சொல்றப்ப இல்ல அவர் காப்பாத்த வருவான்னு சொல்லும்போது அது ஒரு மொமெண்ட் ரொம்பவே ட்ராஜடிக்கலான ஒரு மொமெண்டா இருக்கும். ஆனால் அந்த இடத்துல அதுக்கப்புறமா உசப் வந்து லைக் நம்மள இந்த அளவுக்கு நம்புறாங்களே, சோ இவங்களுக்காக நம்ம ஏதாவது செஞ்சாகணுமே அப்படின்றதுக்காக மனுஷன் திருப்பி வந்து அந்த இடத்துல யூசப் வந்து நமக்கு இந்த இடத்துல இவங்க மேல அட்டாக் பண்ணுவாரு பாருங்க. சோ அது உண்மையிலேயே செம்ம மாசா இருக்குங்க அந்த சீன். அந்த இடத்துல லைக் நீங்க என்ன நம்பினது உண்மைதான்டா, நான் வந்து இந்த மாதிரி பண்ணேன் தான், பட் இருந்தாலுமே இந்த இடத்துல நானுமே ஒரு வீரன் தான்டா அப்படின்றத நிரூபிக்கிற மாதிரி அந்த ஒரு சீனை காமிச்சிருப்பாங்க. அது உண்மையிலேயே சூப்பரா இருந்துச்சுங்க. அது ஒன் ஆஃப் the best மூமெண்டா எனக்கு தோணுச்சு. ஸோ இதெல்லாம் தான் எங்களுக்கு தோணுன பெஸ்ட் மூமெண்ட்ஸ். ஸோ இதுல நாங்க ஜஸ்ட் ஒரு 10 மூமெண்ட்ஸ் தான் சொல்லியிருக்கோம். இதை தாண்டி நிறைய மூமெண்ட்ஸ் இருக்கலாம். ஸோ இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது மூமெண்ட்ஸ் இருந்தால் அது உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னா நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, நாங்களுமே தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே பிரஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களால ரெகுலரா பார்க்க முடியும். ஸோ இந்த வீராதி வீரன் செக்மெண்ட்ல இதுக்கப்புறம் நாங்க எந்த கேரக்டர் போடலான்றதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Until then, bye from Triple T Talk.